சங்கத்தின் தங்கத்திற்கான காலனை காலனை அறிவிக்க ஏஜி அவர்கள் அறிவிக்கிறார்கள். சாதி, மத, இன, இன பாகுபாடுகளை நீக்கி குற்றங்களை தடுக்கவும், சமூகத்தின் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்கவும், மனித நேயம் மற்றும் உழைப்பின் இறையாண்மையை உணர செய்யவும் ரோட்டரி சங்க கோட்பாடுகளை எங்கள் மனதில் எங்கள் சேவையால் மனிதர்களுக்கும் குடும்பங்களுக்கும் தேசங்களுக்கும் இறையாண்மை ஒன்றுபட்டு வாழவும் அருள் புரிய அருட்கடலாம். நான்கொடை சோதனை. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் நம் நம்மை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு ரோட்டரி நான்கொடை சோதனை. இது உண்மைதானா? இது அனைவருக்கும் சமமானதா? இந்த கடவுள் ஆண்டினுடைய முதல் திட்டமான ஆளுநரை சிறப்பு திட்டம் செல்லம் திட்டம் திட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள எங்கள் தலைமை நடத்தி கொண்டிருக்கின்ற துணை ஆளுநர் அவர்களுக்கும், எங்களுடைய மூன்று சங்கங்களுடைய நிர்வாகிகள், தலைவர், செயலாளர்கள், பொருளாளர் அவர்களுக்கும், எங்களுடைய மூத்த முன்னோடிகளாக திகழக்கூடிய முன்னாள் தலைவர்கள் அவர்களுக்கும், இவ்விழாவினை அலங்கரிக்க சிறப்பு சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற கடவுளின் குழந்தைகளாக பார்க்கப்படுகின்ற உங்கள் அனைத்து பேருக்கும் அனைத்து அனைத்து அனைவருக்கும் சார்பாகவும் வருகை வருகை என்று வரவேற்பு கந்தர்வகோட்டை ரோட்டரி சங்கம் பெருமை கொள்கிறது. நன்றி. இப்பொழுது அனைத்து துறைகளையும் வரவேற்பு நிகழ்ச்சி வரவேற்பு நிகழ்ச்சியிலே அவர்களுக்கான மரியாதை செய்ய காத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் டிஷர்ட் போட்டுருக்காங்களா? எல்லா டிஷர்ட் போட்டாச்சா? ஓகே. விஷ்ணு விஷ்ணுதேவ் மெய்க்குடிப்பட்டி, விஷ்ணுதேவ் மெய்க்குடிப்பட்டி வாங்க வாங்க எல்லாரும் எல்லாரும் கை தட்டுங்க. எல்லாம் கை தட்டி உற்சாகம் நல்லா கை தட்டுங்க. விஷ்ணுதேவ் மெய்க்குடிப்பட்டி. ஒரு ஒரு தலைவர்டையும் தனியாக கொடுங்க. அப்புறம் ஒண்ணு மாத்தி மாத்தி. ஆ சந்தனம் சந்தனம் கொஞ்சம். சூர்யா பிசானத்தூர், சூர்யா பிசானத்தூர் வாங்க. சூர்யா பிசானத்தூர். கோபிராஜ் பிசானத்தூர், கோபிராஜ். அடுத்து வந்துட்டே இருக்க பாருங்க. சர்வேஸ் சர்வேஸ் குமார் குலா குலாப்பட்டி சர்வேஸ் வாங்க. சர்வேஸ் கீர்த்தி சார். கவின் வடுகப்பட்டி, கவின். சிரஞ்சீவி குலாப்பட்டி. சஞ்சனா வேம்பன்பட்டி சஞ்சனா. எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுங்க சான்ஸ், எல்லாருக்கும் போட சொல்லுங்க. மெம்பர்ஸ் எல்லாரும் வாங்க. ரோட்டரி நண்பர்கள் அனைவரும் முன்னாடி வந்து எல்லாம் செய்யுங்க. வாங்க முன்னாடி வாங்க, எல்லாரும் வரவே போடுங்க. சிரஞ்சீவிக்கு போடுங்க.
சஞ்சனா போங்க, சஞ்சனா.
கொஞ்சம் வயசு கூட இருக்கவங்க மட்டும் கொடுக்கணும்.
அப்படியா?
மாலை கம்மியா இருக்கு.
அப்படியா? கார்த்திகேயன் நாங்க பிசானத்தூர் கார்த்திகேயன், ஜனனி பிசானத்தூர். பூ வாங்கிட்டு வந்தியாப்பா? வாங்கிட்டு வந்தாப்பா. ஜீவிதா ஸ்ரீ அக்ஷபட்டி. மூணு இருக்கா? வந்துட்டாப்லையா? சுனந்தா, ஜீவிதா ஸ்ரீ. இந்த சின்ன குழந்தைகள அப்பா இது வேணாண்டு கழட்டி வச்சிருக்காங்களே, அவங்க கழட்டி வச்சிருப்பாங்க, அவங்க வாங்கிட்டு வந்துருங்க. அப்படியா? ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. இன்னும் எத்தனை இருக்கு? இருக்குல்ல? இந்தாங்க இந்தாங்க, இதே வச்சுக்கோங்க, இதை வச்சுக்கோங்க. கவிஸ்ரீ போய் போட்டாச்சா? வித்யாஸ்ரீக்கா? வித்யாஸ்ரீயா? ஆ, அந்த பையன் அத வேணாங்க, விட்டு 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 விட்டு. அனைவர் அனைவரும் இருக்கல அப்புறம் போடுங்க போடுங்க போங்கம்மா. Photo photo. இந்த நிகழ்ச்சியை கந்தர்வகோட்டை ரோட்டரி சங்கம், அறந்தாங்கி ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கம், கந்தர்வகோட்டை வாகை ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக வரவேற்று அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன்பா, இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருகை தந்து இப்பொழுது இந்த குழந்தைகளுக்கான சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்க இருக்கிறார்கள். பெரிய கடவுளுக்கு சமம் தான். இந்த குழந்தைகளோட யாரு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாத ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்கா வாங்கிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து செய்யறது வந்து கடவுளுக்கே நேரடியா செய்யற மாதிரி, அந்த குழந்தைகளை பாதுகாக்கிறது நீங்க கடவுளுக்கே ஊழியம் செய்யற மாதிரி. இந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற பெற்றோர்களுக்கு முதல்ல ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு இது சொல்லிக்கிறோம் உங்களுக்கு. எங்களுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஏஜி யார் பேசுங்க?
அனைவருக்கும் வணக்கம். இந்த செல்லமே செல்லமே ப்ராஜெக்ட் வந்து சார் வந்து எடுத்து எங்களுக்கு நாங்க புதுசு, எங்களுக்கு ஒன்றும் சரியா தெரியாது. அதனால அவங்களோட வழிகாட்டுதல் படி நாங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்ல கலந்துக்கிட்டோம். இங்க வந்து பார்த்தா அந்த குழந்தைங்க ரொம்ப, அதாவது கடவுளோட குழந்தைங்க அப்படின்னு சார் சொன்னாங்களே, அது மாதிரி கடவுளோட குழந்தைங்களை தான் நாங்க வந்து இன்னைக்கு தத்தெடுத்து அந்த குழந்தைங்களுக்கான விளையாட்டு போட்டி, பரிசு பொருள் பரிசு பொருட்கள் மற்றும் உணவு எல்லாமே ஏற்பாடு செய்திருக்கோம். அதெல்லாம் நீங்க வந்து அதை ப- பயன்பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த குழந்தைங்க வந்து இந்த ஏன் இந்த மன வளர்ச்சி குன்றிய காரணம் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது சொன்னாங்க, சொந்தத்துக்குள்ள ஒரு திருமணத்தை பண்ணிட்டோம் அதனால அப்படின்னாங்க. இனிமே உள்ள ஜெனரேஷன் வந்து சொந்தத்துக்குள்ள சொந்தம் சொந்தம்னா சொந்தம் போகலாம், ரொம்ப சொந்தத்துல பண்ணாம அடுத்தடுத்த ஜெனரேஷன் மாறுற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த நாட்டோட முதுகெலும்பே வந்து விவசாயம் சொல்றாங்க, அது வந்து நாட்டோட முதுகெலும்பு இளைஞர்கள் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண் குழந்தைங்க நிறைய இருக்காங்க. நம்ம நான் தான் ரைட் பண்ணேன், அப்ப வந்து ஆண் குழந்தைங்க நிறைய இருந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசு அப்படியே கஷ்டமா இருந்துச்சு. இந்த டூ ஹவர்ஸா வந்து மனசு ரொம்ப வேதனைப்படும், இந்த இந்த குழந்தைங்க இவ்வளவு பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொந்தத்துல மேரேஜ் பண்றதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணுங்க, அடுத்தடுத்த ஜெனரேஷன் அவாய்ட் பண்ணுங்க. அதை இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சவங்கள விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த மாபெரும் விழாவுக்கு வருகை தந்து சிறப்பு சிறப்பு செஞ்சதற்கும் ரோட்டரி ரோட்டரி நண்பர்களுக்கும் இந்த கடவுளின் குழந்தைகளாக இந்த மாற்று இந்த குழந்தைகள் தெய்வ குழந்தைகளுக்கும் அவர்களுடைய அவருடைய பெற்றோர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த இந்த கனவு ஆண்டின் முதல் திட்டமான இந்த செல்லமே செல்லம், அதாவது இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே பெரிய மிகப்பெரிய சாதனை. நாங்கள் நாங்களும் இங்கே வந்து பார்த்ததுலேருந்து மிக இவ்வளோ பெரிய சேவையை செய்கிறோம் அப்படின்னு இதாக இருக்குது. இதோ இந்த பெற்றோர்கள் வந்து மிகப்பெரிய சாதனை தான் இந்த குழந்தைகளுக்கு வளர்க்குறது. இந்த குழந்தைகள் எல்லாருமே இப்போ கொஞ்சம் குறைய இருந்தாலுமே ஆனால் ஏதாச்சும் ஒரு தனித்திறமை கண்டிப்பாக அவங்களே இருக்கும். அதை கண்டுபிடிச்சு நீங்கள் அதை டெவலப் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்காப்புல, அந்த பையனும் கொஞ்சம் தான் ஆனால் பேசுவான், ஃபோனில் பேசுவான், செல் ஆப்ரேட் பண்ணுவாப்ல, எல்லாத்தையும் பேசுவாங்க. அதனால இருக்கக்கூடிய நியூஸ் எல்லாமே அவன்கிட்ட இருக்கும். ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி அந்த நிகழ்ச்சி என்ன, அது யாரு, என்ன நடந்துச்சு, எல்லா டீட்டெயிலும் கேட்டு வைப்பாப்ல. அதனால அந்த பையன் வந்து எல்லா நிகழ்ச்சி அறந்தாங்கில எல்லா நிகழ்ச்சியும் இருப்பாப்ல. ஆனால் அவருக்கு நடக்க முடியாது. இது அந்த ப்ராக்டிஸ் கொடுத்தா இவங்க இவங்க மாதிரி ஒரு திறமைசாலியாக நம்ம உருவாக்க முடியாது. நாங்களும் அந்த பையனுக்கு அறந்தாங்கி டிவி சேனல் சொல்லுவேன், அந்த அளவுக்கு நமக்கு கூட தெரியாத நியூஸை கூட அவன் வச்சிருப்பாப்ல. அது மாதிரி இந்த குழந்தைகளை உங்க பெற்றோர்கள் வந்து தேவையான ஒரு இதை கொடுத்தோம்னா, நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம்னா இவங்க மாதிரி சிறப்பான யாருமே கிடையாது. எனக்கு அவங்களோட ஒரு தனித்திறமை கண்டிப்பாக அடங்கியிருக்கு. எப்போதுமே நம்ம மாற்றுத்திறனாளின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கு. அதை நம்ம வெளிக்கொணர வேண்டியது நம்ம சுற்றி இருக்கவங்க தான். அதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்க ரோட்டரி கவர்னர் அவர்களுக்கு இந்த தருணத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு.
தமிழகத்தை சங்கத்தினுடைய பரமசிவம் அவர்களை பேச.
அனைவருக்கும் மதிய வணக்கம்.
இந்த ஏற்பாடை செம்மையாக செஞ்ச செய்து காட்டிய எங்களுடைய தலைவர் பெரியகுமார், செயலாளர் குண பால் குணசேகரன் மற்றும் எங்கள் கிளப்பினுடைய அனைத்து பொறுப்பாளர்களும் நல்ல உள்ளவர்களும் எல்லாரும் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போல வாகை அணியினுடைய ரமணி மேடம், பிரியா செயலாளர் மற்றும் பொருளாளர், அந்த டீமுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை வந்து மாவட்டத்திலே இது எங்களுடைய கவர்னர் கனவு நாயகன் கார்த்திகையினுடைய முதல் திட்டம் இது. இந்த திட்டத்தை வந்து ஒரே மாவட்டத்துல வந்து நீங்க நடத்துங்க, இன்னும் பெருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்க கவர்னர் சொன்னார். இது கிட்டத்தட்ட ஒரு மாசம் இது ஓடிக்கிட்டே இருக்கு, மாவட்டத்தில் செய்வோம்னு சொல்லி. இதை எங்க தலைவர் பெரிய சொன்னார், மாமா அதெல்லாம் வேண்டாம், இங்க இன்னும் பெருசா நடத்துவோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பல முறை கேட்டார். நான் இல்ல மாப்பிள்ளை, எல்லாரும் ஒத்து போகணும், மாவட்டத்தில் நடத்தினா பெருமை, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சோண்டு நம்மளால முடிஞ்ச கொடுத்து நம்ம போய் கலந்துக்குவோம் அப்படின்னு. இல்ல மாமா, நம்ம இங்கே செய்யணும், நம்ம பகுதியில செஞ்சு நம்ம பகுதியில் இருக்கிறவங்களை மகிழ்ச்சி வச்சு ஒரு எடுத்துக்காட்டாக மாவட்டத்தில் முன்னோடியா பண்ணணும்னு சொல்லி ஒரே புரியாத வந்து அவருக்கு டைம் கொடுக்காததுனால இப்ப முடிஞ்ச அளவு செய்திருக்கார்கள். அதோட எங்க கிளப்பினுடைய பங்களிப்பு நிறைய பேர் எல்லாமே ஒவ்வொருத்தரும் பங்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தா ஃபுல்லாக இன்னும் பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தேன், நைட்டு தான் கேட்டான், தம்பி அவங்களுக்கு என்ன சைஸ் என்ன சொல்லுப்பா, ஏதாவது ஒரு டிஷர்ட் வாங்கி கொடுத்தா அது ஒரு இதா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இதை முன்கூட்டியே பண்ணியிருந்தோம்னா நேம் போட ஒரே கலரா பண்ணிருக்கலாம், எங்களுக்கு சைஸும் தெரியல ஒன்றும் தெரியல, எப்படி கேட்கறதுன்னு தெரியாம இதை இப்ப கூட இங்க வந்தது முற்பாடு போய் ஒரு பெருசா ஒரு குழந்தைக்கு வாங்கி வந்தாங்க. இதை வந்து என்ன இவங்க எல்லாருமே ஒரு தெய்வ குழந்தைகள், அந்த குழந்தைகள் என்னன்னே தெரியாம ஒரு இது இருக்கும் போது எங்களுடைய கவர்னருடைய இது இந்த மாதிரி குழந்தைகளுக்கு முதல் திட்டம் நம்ம ஒரு இடத்துல பண்றதுதான் பெருமை. அப்படின்னா முதல் திட்டம் பண்ணா வெற்றி அடையும்னா இது தெய்வங்கள், தெய்வ குழந்தைங்கிறதுனால முதல் திட்டமே இதை வச்சிருக்கு, செல்லமே செல்லம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நடத்த சொல்லி எங்க கவர்னருடைய வழிகாட்டுதல் இதை எங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியோட இப்ப எப்படி இங்க வந்து கலந்து போக ரொம்ப திருப்தியா தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் எங்களுடைய கவர்னர் கார்த்தி அவர்கள் சிறப்பான ஒரு ஏழு திட்டமும் குழந்தைகள் தான். அது அவரு இப்ப அந்த போலியோ ஒழிச்சது போல போலியோ நோயே இல்லாம காலி பண்ணி எங்களுடைய ரோட்டினுடைய ரோட்டி மூவாயிரம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ஒழிச்சு இன்னைக்கு ரெண்டே கண்டியில சும்மா ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கு. அந்த போலியோங்கிற நோயை வந்து ஒவ்வொரு ஊசி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மருத்து, அந்த ஊசியை போட்டாச்சுன்னா குழந்தைங்களுக்கு புற்றுநோய்ங்கிற இது நோய் வராது, போலியோ மாதிரி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எடுத்திருக்காரு. அது போல அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல, இந்த கவர்மெண்ட் கைடு கைடு ஸ்கூல்ல ஏழரை லட்சம் ரூபாய் செலவுல டாய்லெட் கட்ட சொல்லியிருக்காரு. அந்த ஏழரை லட்சம் ரூபாய் டாய்லெட் வந்து கட்டணும்னா அவங்க அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க, ரெண்டு லட்ச ரூபாய் நம்ம பங்களிப்பு போயிருக்காங்க. அது அதே போல அந்த திட்டம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த சிமார்ட் டிவி குழந்தைகளுக்கு அந்த ஸ்கூல்ல வாங்கி கொடுக்கணும், அது உறுப்பினரோட பங்களிப்பு வேணும், அவங்களோட பங்களிப்பும் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு திட்டத்தை ஒருத்தரும் இருநூறு முந்நூறு இந்த வருஷம் டீம் டீம்ல இது பண்ண போறாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த ஏழு கண்டிப்பாக நிறைவேற்ற முதல் திட்டம், இந்த திட்டத்தை மகிழ்ச்சியோட எங்களுக்கு பெருமையா இருக்கு. இன்னும் பல இதா செய்ய நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத கண்டிப்பா எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்து காட்டுவோம் என்பதை உறுதி கூறி எனக்கு வாய்ப்பு அளித்த அனைத்து போட்டி உறுப்பினருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நன்றி.